இந்த பதினாறு சட்டங்களிலே எல்லாமே நிறைய நேரம் பேச வேண்டியவை. ரொம்ப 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 எனக்கு பிடித்தது ஒரே தெய்வம் என்பது ஒரு சட்டம். ஒன்றுதான், ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள் உலக இன்பக்கேணி, அவ்வளவுதான். ஒன்று பரம்பொருள். அந்த தெய்வத்தை நினைத்து துதிக்கின்ற போது, நெஞ்சிலே நினைக்கின்ற போது எந்த வடிவம் நமக்கு ஆப்தமானதோ அந்த வடிவத்தை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாமே தவிர இதுதான், இதை தவிர இருக்கிற பாக்கி எல்லாம் பொய் என்று சொல்லுகின்ற அந்த மனப்பான்மையை சாமி முழுமையாக மறுதளிக்கின்றார். அந்த நாலு மணிக்கு எழுந்திருந்து பச்சை தண்ணீரிலே நீராட வேண்டும் என்று சாமி சொல்லுகின்றார். நினைச்சாலே உதறுது, நினைச்சாலே உதறுது. கல்கி அதை பற்றி ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறார். கல்கிக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம், கல்கி தெரியல, பொன்னியின் செல்வன் எழுதினார். சைனஸ் ப்ராப்ளம் ரொம்ப இருந்தது. காலையில் எழுந்தால் இரநூத்தி அறுபத்தி மூணு தும்மல் போடுவார். காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் வேலை என்னன்னு தும்மல் போடுவது. இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் என்ன செய்தார், கல்கி அதை தனக்கே உரிய அழகான நடையில் எழுதினார். எல்லாத்தையும் யோசனை கேட்டிருக்காரு. காலையில் எந்திரிச்ச உடனே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன செய்யலாம், எனக்கு வந்து ஆலோசனைகள்னு பட்டியல் போடுறார் கல்கி. மருத்துவர் ஏகாம்பரம், உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். மருத்துவர் மாதவன், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று எந்த மடையன் சொன்னது. ஒருத்தர் சொல்றாரு காலையில் எழுந்தவுடனே வெந்நீரை குடி, இன்னொருத்தர் சொல்றாரு வெந்நீர் பக்கமே போகாது. ஒருத்தர் சொல்றாரு அடையில முருங்கைக்கீரையை போட்டு சாப்பிடு, இன்னொருத்தர் சொல்றாரு கீரையே சாப்பிடாது. இப்படி அறுபத்தி மூணு யோசனை அவருக்கு வந்திருக்கு. அதுக்கு பிறகு ரசிகமணி டிகேசியிடம் போய் ஆலோசனை கேட்டு இருக்கிறார். டிகேசியை பற்றி உங்களுக்கு தெரியும், கம்பனில் கரை கண்டவர். டிகேசி சொல்றார், இதற்கான யோசனையை என்னிடமா கேட்பது, என் பேத்தியிடம் கேளுன்றார். டிகேசியினுடைய பேத்தியை கூட்டு பார்த்தா அது நாலு வயசு குழந்தை. இந்த குழந்தையிடமா நான் யோசனை கேட்க வேண்டும் என்றார் கல்கி. ஆமா, அவளுக்கு தெரியும். ஏம்மா உனக்கு ஜலதோஷம் வந்தா நீ என்ன பண்ணுவ? பச்சை தண்ணியில குளிப்பேன் அப்படின்னு அது சொல்லிடு. டிகேசி குற்றாலத்திலேயே வாழ்ந்தவர். காலையில் எழுந்த உடனே குற்றாலம் அருவியில் குளிப்பது அவருடைய குடும்பமே ஒரு தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வந்த பழக்கம். அவர்கள் யாருக்கும் அந்த சுவாச தொந்தரவே வந்தது கிடையாது. கல்கி டிகேசியிடமிருந்து இதை கற்றுக்கொண்டதை பற்றி விரிவான ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அதனால சாமி சொல்வது சும்மா ஆர்பிட்டரி அல்ல, அது it is a proven fact. அந்த முதல் இதை தலையில தலை, சில பேர் காக்கா குளியல் குளிப்பான், தலையை மாத்திரம் நனையாம பார்த்து பார்த்து. சாமி சொல்ற அதெல்லாம் செய்யாதடா, பிர பிரயோஜனம் கிடையாது. முழு உடம்பு, என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அதனால் அது தலையை பச்சை தண்ணியால் நனைக்கிற போது அதனுடைய உடல் அந்த கபத்தை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்றதுக்கான ஒரு பேலன்ஸுக்கு வந்துடும். It's a question of maintaining balance. நம்ம சாப்பிடுகிற தண்ணீரும் பச்சை தண்ணீர் தான் என்று சாமி சொல்லுகிறார். இப்போ கிடைக்கிற தண்ணியை பற்றி சாமிக்கு முழுக்க தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஆனாலும் பச்சை தண்ணீர் என்று சொல்லுகின்றார். எல்லாவற்றையோட எனக்கு பிரி பிடித்தது மருந்தை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
ஔடதம் குறை என்று மகாகவி இதை சொல்லுகின்றார். ஔடதம் குறைன்னு தான் மகாகவி சொல்றார். இவர் சொல்றார் தவிர் என்று சொல்லுகின்றார். முழுவதுமாக சாப்பிடாதே. ஒவ்வொரு மருந்தும் உன்னோட வியாதியை குணமாக்குமா என்றால் குணமாக்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் வியாதியை குணமாக்குகிற போது உடலில் இருக்கிற வேறு ஏதோ ஒன்றை அது பழுது செய்து விட்டுத்தான் போகும். There is no medicine without a side effect. அல்ல சாமி சொல்றார், உடலை நீ உறுதியாக்கி கொள்ள வேண்டுமே தவிர ஔடதங்களினுடைய துணை கூடவே கூடாது என்று சொல்லுகின்றார். ஞான நிஷ்டை அவசியம் என்று சொல்லுகின்றார். நமக்குள் நாமே இருந்து நம்மை நாமே பார்ப்பது தான் ஞான நிஷ்டை, வேற எதுவும் கிடையாது. நம்ம அதை செய்கிறோமா எப்போவாவது? நான் யோகா கிளாஸுக்கு போனேன், இதோட நிறைவு செய்து கொள்ளலாம். யோகா கிளாஸுக்கு போனேன். போ எதுக்கு போனேன்னா ஆஃபீஸ் டைம்லேயே யோகா கிளாஸ் நடத்தினாங்க. ஸோ நமக்கு ஒரு பிரேக் கிடைக்குமேன்றதுக்காக தான் யோகா கிளாஸுக்கு போனது. போன உடனே அங்கே சொல்லிக் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்டர், அவர் கூட உதவிக்கு ஒரு பெண் உதவியாளர் இருந்தார். அவர் சொன்னார், சா முதல்ல எல்லாரும் அமைதியாக அப்படியே உட்காருங்க, all of you be quiet அப்படின்னார். உடனே நாங்கள் அது மட்டும் சலசலன்னு பேசிட்டு இருந்தோம், பேசலாம் நிறுத்திட்டோம். ஒரு சொல் இல்லாமல் உட்காந்துருக்கோம். வெளியில சொல் இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ள சொல் இல்லாமல் இருக்கா? சொல் வெளியில தான் இல்லையே தவிர உள்ளுக்குள்ள சொல் இருந்துகிட்டே இருக்கு. இந்த யோகா மாஸ்டரோட ஒரு பெண் வந்திருக்காள், அவ யாரா இருக்கலாம்? யோகா மாஸ்டரோட பொண்ணு மாதிரி இல்லை, ஆனால் மனைவின்னு சொல்ல முடியல. யாரா இருப்பா? முடி நிறைய இருக்குப்பா, கேரளாலேருந்து வந்தவங்களுக்கே முடி இப்படி தான் நிறைய இருக்கு, நமக்கு தான் வளரவே மாட்டேங்குது. கருவேப்பிலை சாப்பிட்டா முடி வளரும்னு எங்கேயோ போட்டிருக்கோம். இன்னைக்கு வீட்டுக்கு போய் கருவேப்பிலை, நான் சும்மா இருக்கேன். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனேன்னு அருணகிரிநாதர் சொன்னார். சும்மா இரு சொல் அறன்னு ஏன் அருணகிரிநாதர் போட்டார்? அருணகிரிநாதர் ஒரு சொல்ல கூட வேஸ்ட் பண்ண மாட்டார், ஒரு தடவை கூட ரெப்பிட்டிஷன் இருக்காது. சும்மா இருனாலும் சொல்லறன்னு இருனாலும் ரெண்டும் ஒன்று தானுங்க. சும்மா இருன்னு பேசாம இரு, சொல்லற இல்லைன்னா பேசாம இரு. எதுக்கு ரெண்டு தடவை போட்டாரு? சும்மா இரு, சொல்லை சொல்லாமல் இரு, சொல்லற இரு, உள்ளத்துக்குள்ளும் சொல்லில்லாமல் இரு. மனசு பேசிக்கிட்டே இருந்தா அதுக்கு பேர் மௌன விரதம்லாம் கிடையாது. மனதும் மௌனமா இருக்கு. ஞான நிஷ்டைன்றது தான். உன்னை நீயே கவனித்தால் தான் உனக்குள்ளே இருக்கிற சொற்கள் அடங்கும். கண்ணை மூடிட்டு உக்காந்துருப்பான், போன் அடிக்குது, எந்த நாயும் எடுக்க மாட்டேங்குது இந்த வீட்டுல. மௌன விரதம் இவர். சொல்லற இருப்பதற்கு ஒரே ஒரு டெக்னிக் சாமி சொன்னதுதான், உன்னை நீயே கவனிக்கணும். நீயே கொஞ்சம் தள்ளி நின்று போய் நீ எல்லாம் மௌன விரதம் இருக்க இல்லை, நீ என்றால் அந்த பழக்கத்திலே சொல்லற இருக்கின்ற தன்மை வருகிற போதுதான் இந்த சாமி கொடுத்த சட்டங்களினுடைய சிறப்பு நமக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக சேருவதை உணர முடியும். எல்லாரும் துறவியாக வேண்டும் என்று சாமி சொல்லவில்லை. அவரவர்களுக்கான கடமைகளை அவரவர்கள் மிகச்சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான் சாமி நமக்கு கொடுத்த சட்டங்களினுடைய சாராம்சமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் மேல் மேல் மிகச்சிறப்பாக இறந்த இறந்தவர்க்கு இறங்காமை என்று சொல்லுகின்றார். அதை விரிவா சொல்லணும்னா நசிகேதனுடைய கதையைத்தான் சாமி சொல்லுகின்றார். நசிகேதன் யமன் உலகத்துக்கு போன ஏழு வயசு சின்ன பையன். அவங்க அப்பா யாகத்துல பசுக்களை தானம் கொடுத்தார் அவங்க அப்பா. ஆனா எல்லாம் வயசாகி போன பசுவா தானம் கொடுக்குறாரு. நசிகேதனுக்கு தோணுது, கொடுத்தால் சிறந்தவற்றை தானே கொடுக்க வேண்டும். நம்ம நம்ம வீட்டுல நமக்கு சேராம போனது, கிழிஞ்சது, உடஞ்சது, இதெல்லாம் எடுத்து தானமா கொடுக்குறோமே, அது தானமே கிடையாது. நீ அதுக்கு குப்பை தொட்டில போடு, புண்ணியம் உனக்கு கிடைக்கும். குப்பை தொட்டில போட்டா கூட உனக்கு வேண்டாம், உனக்கு பிடிக்கல, உனக்கு சேரல, உனக்கு கிழிஞ்சு போச்சுன்றதை இன்னொருத்தருக்கு தானம் கொடுத்தா அது தான லிஸ்ட்லயே வராது. அது எது சிறந்ததோ அதைத்தான் கொடுக்க வேண்டும், அது மாத்திரம்தான் தானம். இது நசிகேதனுக்கு தெரிஞ்சிருக்க, உங்க அப்பாவுக்கு தெரியல. நசிகேதன் சொல்றாரு, அப்பா சிறந்ததைத்தானே தானம் கொடுக்க வேண்டும், ரொம்ப வயசாகி போன மாட்டை நீங்க தானம் கொடுக்குறீங்களே அப்பா, உங்களுக்கு இருக்கிற சிறந்தது நான் எதுப்பா எதப்பா நீங்க தானம் கொடுக்குறீங்க? அவர் கோபம் தாங்கல, நைய நையன் புள்ள கேட்டா எவ்வளவு எரிச்சலா இருக்கும். உன்னை தானம் கொடுக்குறேன்டா யமனுக்குன்ட்டார். வார்த்தை நான் முதலே சொன்னேன்ல, சொல் என்பது சுடுவது. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, சொல்ல பயன்படுத்துகிற போது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அந்த சொல் எதிராளியினுடைய மனத்தில் எதை விளைவிக்கும் என்பதை நம்மால் அசஸ் பண்ணவே முடியாது. முப்பது வருஷம் ஆனாலும் மறக்காத சில வார்த்தைகள் நம்ம எல்லாருக்கும் இருக்குதானே. நேத்திக்கு சொன்ன மாதிரி இருக்கு, இன்னைக்கு காலையில பட்ட ரத்த காயம் மாதிரி இருக்கு. சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு? முப்பது வருஷம் ஆச்சு. நீங்க செஞ்சது நிக்கவே நிக்காது, நீங்க சொன்னது தான் நிற்கும். தயவு செஞ்சு அதை மறந்துடாதீங்க. எவ்வளவு செஞ்சிருக்கேன், ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, ஆனா சொல்லக்கூடாது. நீ செய்யாம கூட இரு, ஆனா வார்த்தைகள்ல கவனமா இரு. அதனால அந்த சொல் என்பது மிக மிக முக்கியமானது. இவர் சொல்லிட்டாரு, உன்னை யமனுக்கு தானம் கொடுக்குறேன்னு. நசிகேதன் சொல்லிட்டு, அப்பா சொன்ன வார்த்தை சொன்னதுதான், நான் யமதர்மனை பார்க்க போறேன். ஐயோ சின்ன பிள்ளைடா, நீ எப்படிடா தனியா போவ ராஜா கண்ணா, சின்ன குழந்தைடா, எப்படிடா யமன் உலகத்துக்கு போவ? நசிகேதன் சொன்னா, இதுல என்னப்பா பயம், இது எனக்கு முன்னே கோடிக்கணக்கானவர் போன பாதை, எனக்கு பின்னே கோடிக்கணக்கானவர் வர இருக்கிற பாதை, இதிலே போவதற்கு எனக்கு என்னப்பா பயம் என்று நசிகேதன் கேட்டான். அப்போ ஒரு பாதை பாதையிலே இருக்கிற பயணிகள் ட்ரெயின்ல வந்து முதல்ல இறங்குறவன் ஃபர்ஸ்ட் போயிடுவான், லேட்டாக இறங்குறவன் கொஞ்ச நேரம் கழிச்சு போவான், அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸு. அதற்கு எதற்காக இறந்தவருக்கு இறங்குகிறாய் என்று சாமி கேட்கின்றார்.
இரக்கப்பட வேண்டிய அழ வேண்டிய விஷயம் அல்ல. வாழுகிறவரை நிறைவாக சந்தோஷமாக மற்றவர்களுக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இந்த பூமிக்கு நன்றி சொல்லி புறப்பட வேண்டும் என்பதுதான் சாமி நமக்கு காட்டுகின்ற ஒரு மாபெரும் தத்துவமாக இருக்கின்றது. வேலைக்கு ஏற்ற கூலின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இதை விட சுருக்கமாக ஒன்றுத்தை சொல்லவே முடியாது. இந்த சட்டங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நீ பயன்படுத்திக்கிறையோ அந்தந்த அளவுக்கு தான் உனக்கு பயன் கிடைக்கும். நான் தான் ரெண்டு கரெக்டாக பண்ணினேனே, பதினாறுல ரெண்டு பண்ணேனே, ரெண்டு பண்ணினேன்னா ரெண்டுத்துக்கான பலன் தான் உனக்கு கிடைக்கும். இதில் பதினாறுக்குமான பலன் ரெண்டை செய்து விட்டு பெற்றுவிட முடியாது. அப்போ இதை இந்த ஆர்டரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கிறது அதுதான். அன்றாட நியமங்களிலிருந்து ஆரம்பித்து ஆன்மீகத்திலே நம்முடைய கவனத்தை எப்படி செலுத்த வேண்டும் என்கின்ற வரையில் இது ஒரு நீண்ட பாதையாக போடப்பட்டிருக்கிறது. நான் கடைபிடித்த ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். சாமியுடைய சட்டங்களில் ஒன்று, பிணி வந்தால் உறுதியுடன் இறைவனுடைய நாமத்தை சொல்லுவது. பிணி வரும், அது கர்ம வினை என்றால் பிணி வரும். நான் ரொம்ப ஜாகிரதையாக தானே இருந்தேன், இருந்தப்பா நீ ஜாகிரதையாக தான் இருந்தா. ஆனால் வினை என்று ஒன்று இருக்கிற போது karma cleansing has to happen. வினை என்று இருந்தால் அதை அனுபவித்து தான் தீர வேண்டும். பிணி வருகிற போது உதவி செய்ய மருத்துவர்கள் இருக்கிற, மருந்து வேண்டாம்ல எல்லா சுச்சுவேஷன்ல சொல்ல முடியாது. மருந்து இருக்கிறது, நம்ம நன்றாக பார்த்து கொள்வதற்கு எல்லா துணையும் இருக்கிறது. ஆனால் சில பிணிகள் கடுமையானவை. உடலுக்கு வந்த பிணியை பற்றி எனக்கு தெரியும், மனதுக்கு வந்த நோயை பற்றி இங்கே பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் அப்படித்தான், உங்களை அது தூங்க விடாது. மனசுக்கு வந்த நோய், இப்படி பேசிட்டான்ல, எப்படி வளர்த்தேன்ல, இப்படி வளர்த்தேன். இங்கே மேலே டீ கொடுக்குற பெரியவர் ஒருவர், நான் அவரோட பேசிக்கிட்டு இருந்தேன். எழுபத்தி மூணு வயசாகுது அவருக்கு. நெசவு தொழில் செய்கிறவர். நெசவு தொழில் கொடுக்கிறவரை டீ கொடுக்க வைத்திருக்கிற நம்முடைய சமூகம் எப்படிப்பட்ட குற்றவாளி சமூகம் என்று யோசித்து பாருங்கள். நெசவு தொழில் செய்கிறவரை இங்கே டீ கொடுக்க வைத்திருக்கிறது நம்முடைய சமூகம். வேற வழி இல்லாமல் இந்த வேலைக்கு வந்து இந்த வேலையாவது கிடைச்சது அவர் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு. அவரோட இப்போ எழுபத்தி மூணு வயசுல வந்து இந்த வேலையை செய்கிறார். ஏன்? எல்லா வீட்லையும் இருக்கிற கதை தான். காப்பாற்ற வேண்டியவர்கள் காப்பாற்றவில்லை, அதனால் முதுமையிலும் உழைக்க வேண்டியிருக்கிறது. இது மனதுக்கு வந்த நோய். உடலுக்கு வந்த நோய் மாத்திரம் கஷ்டம் இல்லை, மனசுக்கு வந்த நோயும் கஷ்டம்தான். எது இருந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்வது, அவ்வளோதான் சொல்லிட்டு அதோட நான் முடிச்சுக்கிறேன். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு தைரியத்தை நமக்கு கொடுப்பது இறைவனுடைய சிந்தனை மாத்திரம்தான். ஒரு பசுமாடு, அந்த பசுமாட்டை மேய்க்கிறவனுக்கு பசுவை ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப நாளாக பழக்கம். அதனால இவன் கூட போக மாட்டான் அது மேய போகிற போது.
இவன் என்ன செய்வான், அது கரெக்டாக போய் கரெக்டாக வந்துடும். அதனால இவன் கூட போக மாட்டான். சரியாக போகும், ஆறு மணினா ஆறு மணிக்கு வீட்டுக்கு கரெக்டாக வந்துடும். இவன் கூட போக மாட்டான். ஒரு நாள் இந்த பசுவுக்கு ஒரு ஆசை, அந்த இடத்துல இன்னும் நல்ல பச்சை பசேல்னு இருக்கே. அவன் சொ அவன் முன்னாடியே அவன் எச்சரிச்சிருக்கான், அங்கே போகக்கூடாது, இதோட நீ திரும்பிடணும்னு அவன் சொல்லியிருக்கான். ஆனால் ஒரு ஆசை யாரை விட்டது, பசுமாட்டையும் விடலை. உள்ளே போன உடனே ஒரு புலி பார்த்துருச்சு. புலி பசுவை துரத்துகிறது. பசு ஓடு, பசுவுக்கு எவ்வளோ ஓட முடியும், சுமாராக தான் ஓட முடியும். புலியினுடைய ஓட்டம் எப்படிப்பட்ட ஓட்டம், அப்படி புலி துரத்துகிறது. பசு முடிந்தவரை ஓடுகிறது. அந்த இடத்துல ஒரு குளம் மாதிரி இருந்தது. பசுமாட்டுக்கு என்ன செய்யறதால குளத்துல தொப்புன்னு குதிச்சிருச்சு. அது குதிச்சதை பார்த்த உடனே கொஞ்சம் கூட யோசனை இல்லாம புலியும் குதிச்சிருச்சு. ஏன்னா பசுதான் அதனுடைய கண்ணுக்கு தெரிகிறது. குதித்த பிறகுதான் ரெண்டுத்துக்குமே தெரியுது, இது குளம் இல்லடா புதை சேருன்னு தெரியுது. இப்போ பசு இங்க சிக்கியிருக்கு, புலி அங்க சிக்கியிருக்கு. ரெண்டும் வெளியில வர முய புதை சேரில் எப்பவுமே வெளியே வர முயற்சி செய்ய செய்ய உள்ளதான் போகணும், வேற வழியே கிடையாது. ரெண்டும் உள்ள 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 போயிட்டு இருக்கு. நல்லா ரெண்டும் சிக்கியிருக்கு. புலி என்ன, புலிக்கு என்ன பலம், என்னென்னவோ ட்ரை பண்ணுது, நகர கூட முடியல. அப்ப ரெண்டும் அப்படியே இருக்கு. புலி மட்டும் உரிமைக்கிட்டே இருக்கு, அதால் அதை தான் செய்ய முடியும். நான் மட்டும் இந்த சேத்துலேருந்து வெளியில வந்தா மொத டெட் பாடி நீ தான் சொல்லுது. அது பசு சிரிக்குது. இந்த நேரத்துல சிரிக்கிறே, உனக்கு மூளை இருக்கான்னு புலி கேட்டது. ஏன் தெரியுமா சிரிக்கிறேன், சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சு. சூரிய அஸ்தமனம் ஆனா உள்ளதும் போச்சு, இருட்டு வந்துடும், எதுக்குடா சிரிக்கிறேன்னு புலி கேட்டது. சூரிய அஸ்தமனம் ஆயிட்டா என் எங்க ஆள் இருக்கான் வந்துருவான் தேடிக்கிட்டு. இவளை இன்னும் காணுமே, வழக்கமாக ஆறு மணிக்கு வந்துருவாளே, ஆறே கால் ஆயிடுச்சேன்னு தேடி வந்துடுவான். தேடி வந்து நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா நம்ம ரெண்டு பேர்ல அவன் யாரை காப்பாற்றுவான்னு பசு கேட்டுச்சு. புலிக்கு பதில் சொல்ல முடியல. பசு சொல்லிச்சு, என்னை வெளியில எடுத்துருவான், வீட்டுக்கு போய் தலையில ரெண்டு போடுவாங்க. அதான் போகாதன்னு சொன்னேன்ல, எதுக்கு போனேன்னு தலையில ரெண்டு போடுவான். தலையில ரெண்டு போட்டாலும் எனக்கு தெரியும் அவன் வருவான் என்னை காப்பாற்றுவான்னு எனக்கு தெரியும், அதனால தான் சிரிச்சேன்னு பசு சொல்லிது. பெருமக்களே, அந்த பசுவை போல நாம் இருந்தால் சில சமயங்களில் சேற்றில் அகப்பட்டு கொள்ளலாம். ஆனால் அகப்படுகிற போது அந்த பசு எப்படி நம்பிக்கையோடு இருந்ததோ அப்படி என்னை ஆள்பவன் என்னுடைய இறைவன் வந்து என்னை காப்பாற்றுவான். என்னை இந்த கஷ்டத்துல ஆழ்த்தி விட்டு போகிறதுக்காக கடவுள் இருக்கிறான், என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை நெஞ்சுக்குள்ளே வந்து விட்டால் நோய்க்கு அதை காட்டிலும் பெரிய மருந்து எதுவுமே கிடையாது. உடல் நோய்க்கும் சரி, மனநோய்க்கும் சரி, வாழ்க்கையில எந்த நோய் வந்தாலும் இது ஒரு சோதனை. அவன் ரெண்டு தலையில போட்டான்ல பசுவை, அது மாதிரி ரெண்டு தலையில போடணும். அதை நான் வாங்கிக்க தான் வேணும்னா நான் ஏதாவது தப்பு செஞ்சிருக்கலாம். ஆனா என்னை அவன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே பிரச்சனை இல்லை. இடுக்கண் வருங்கால் நகுக என்று வள்ளுவன் சொன்னான். சிரிக்க முடியுமா? பிரச்சனை வந்தா சிரிக்க முடியுமா சார் அப்படின்னு நாம வள்ளுவரை பார்த்து பதிலுக்கு கேட்போம். வள்ளுவன் சொல்றான், இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். இதுக்கு பின்னாடி வர்றது இந்த கஷ்டத்தை விட மோசமா இருக்காதுடா, நல்லா தான் இருக்கும். You believe in tomorrow.
நாளையை நாம் நம்ப வேண்டும் என்றால் நெஞ்சத்துக்குள் ஆன்மீகம் என்ற சுடர் எரிய வேண்டும். அந்த ஆன்மீகம் என்கின்ற சுடரை எரிய வைக்க ஞானிகளும் குருமார்களும் மகான்களும் தான் நமக்கு துணை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மகான்களினுடைய நினைவை போற்றுகின்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும், எல்லா சத் சங்கங்களுக்கும், எல்லா கூட்டங்களுக்கும் தொடர்ந்து ஆதரவு தருகிற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இந்த அமைப்பினருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
மிக அற்புதமான ஒரு உரையை வழங்கிய திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக திருமதி கோமதி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அற்புதமான ஒரு ஒரு பேச்சாற்றல், ரொம்ப அற்புதமாக அவங்க பேசியிருந்தாங்க. நோயும் பேயும் வந்து நம்ம ஓடுற வரைக்கும் தான் நம்மளை துரத்திகிட்டே இருக்கும். நின்று திரும்பி பார்த்தோம்னா அது ஓட ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்து நம்பிக்கையான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை கொடுத்திருந்த அவர்களுக்கு ஆண்டவரின் அருளும் அடியார்களின் சார்பாக மரியாதை.
இந்த சின்ன குழந்தை, அது கடவுள், அந்த பரபிரம்மமும் அது பார்த்தா தன் வாய்க்குள்ள உலகத்தையே காமிச்சுது. அப்படிப்பட்ட நாமெல்லாமும் கடவுளின் ஒரு பார்ட்.